இருகூரான் என்கிற moosa sulthan தந்தையிடம் தையல் தொழிலை கற்று தைக்கத் துவங்கி பையவே பைந்தமிழில் கவிதைகள் எழுதி சிறுகதைகள் எழுதி இதழ் ஆசிரியராகி நூலை ஊசியில் கோர்ப்பது போல் நூல்களை தொகுத்து பதிப்பகம் துவங்கி நூல்களை வெளியிட்ட எழுத்தில் பழுத்த இருகூரான் என்கிற மூசா சுல்தானின் எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இருகூரான் என்கிற moosa sulthan கோவை மாவட்டத்தில் உள்ள இருகூரில் பனிரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிறந்தார். தந்தை மூசா இராவுத்தர், தாய் பிவி. தந்தைக்கு உதவியாக இருந்து தையல் தொழிலை கற்றார். பையவே பைந்தமிழில் கவிதைகள் எழுதினார். இவரின் ஆற்றலை அறிந்த அருந்தமிழ் ஆசிரியர் திருவரங்கம் பிள்ளை தீந்தமிழை தீதரக் கற்பித்து இவரின் திறமையை பளிச்சிடச் செய்தார். இருகூரான் என்ற பெயர் கோவை மாவட்டத்தில் வாகை சூடியது. இஸ்லாமியர்களின் வாழ்வை பிரதிபலிக்கும் இவரின் சிறுகதைகள் இதழ்களில் இடம்பெற்றன. இன்னும் எழுத்துலகில் ஏற்றம் பெற்றிட சென்னைக்கு புறப்பட்டார். சாவியின் ஆதரவில் தினமணி கதிரில் துணை ஆசிரியரானார். ஆசிரியர் சாவி தினமணியிலிருந்து விலகி குங்குமத்தில் இணைந்த பொழுது இருகூரானும் சாவியுடன் தாவிச் சென்றார். குங்குமத்திற்கு பின் சாவி சாவி இதழை தொடங்கிய பொழுது சாவியுடன் சங்கமமாகாமல் குங்குமம் இருகூரானை இறுக்கி பிடித்து கொண்டது. இருகூரான் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் முரசொலி குழும பத்திரிகைகளில் பணியாற்றினார். முரசொலியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் பேசும் படம் இதழில் சிறிது காலம் பணியாற்றினார். சுமை தாங்கி, உழைக்கும் மகளிரின் வெற்றி கதைகள், ஜெரினா, நம்பிக்கை நல்லொளி, பிறைப்பள்ளி நிறுவனர் பி எஸ் அப்துல் ரஹ்மானின் வாழ்க்கை வரலாறு, நபிகள் நாயகம், அறிவியல் ஆராய்ச்சியில் முஸ்லிம்களின் பங்கு, சின்னஞ்சிறு வயதில் கேளாத கானங்கள், உண்மை உழைப்பின் திருப்பு முனைகள் முதலிய நூல்கள் எழுதினார். அமானி பப்ளிகேஷன்ஸ் என்ற பதிப்பகம் துவங்கி பத்து ஆண்டுகள் பல நூல்களை வெளியிட்டார். மனைவி தாஜுன் நிசா, ஜாகிர் ஹுசைன், ஷாஜஹான், பத்ருதீன் என்ற மூன்று ஆண் மக்களும் ஃபௌசியா என்ற ஒரு பெண்ணும் இவரின் குழந்தைகள். மூத்த மகன் ஷாஜஹான் இருகூரானின் நூல்களை வெளியிடும் பொறுப்பை ஏற்றுள்ளார். எழுத்துப்பற்றில் வாழ்ந்த இருகூரானை பற்றி பிடித்த புற்றுநோயில் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் சென்னையில் இறந்தார்.